அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அதித்தி. நான் மூன்றாம் வகுப்பு ஆப்பிரியில் படிக்கின்றேன். நான் இப்பொழுது பாடம் 1 தமிழமுது பாடலை பாடப்போகின்றேன். தமிழமுது. தோண்டுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே, உன்னை தவிர உலகில் என்னை காக்க பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லை அம்மா. பாடலை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். சொல்லும் பொருளும்: சுரக்கின்ற, ஊறுகின்ற, வேண்டுகின்ற, விரும்பி கேட்கின்ற, நித்திலமே, முத்தே, விளைகின்ற, கிடைக்கின்ற. பாடல் பொருள்: தோண்டுகின்ற போதெல்லாம் ஊற்றைப் போல சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் கிடைக்கிற முத்தே, இவ்வுலகில் என்னை காக்க உன்னை தவிர வேறு பொன்னோ பொருளோ நான் சேர்த்து வைக்கவில்லை அம்மா. நன்றி.